நம்ம ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி ஹிட்டான ஒரு தொடர் தான் karthigai deepam. இதோட சீசன் 1ல் ஹீரோயினாக நடித்தது மூலமாக நல்லா பிரபலமானவங்க தான் arthika. குறிப்பாக கார்த்திக் ராஜ் மற்றும் arthikaவோட ஜோடிக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்தளவுக்கு karthigai deepam season 1 மூலமாக இவங்க நல்லா பிரபலமானாங்க அப்படின்னே சொல்லலாம். முதல் பாகம் முடிவடைஞ்சதுக்கப்புறம் சீசன் 2 பார்த்தீங்கன்னா இப்போ ஒளிபரப்பாயிட்டிருக்கு. karthigai deepam season 2ல் கார்த்திக் ராஜ் தான் ஹீரோவாக நடிக்கிறாரு. நாயகி மட்டும் இன்னொருத்தங்க நடிக்கிறாங்க. இதுக்கடுத்து arthikaவை புது சீரியலில் எப்போ பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் காத்துட்டு இருந்த நிலையில் அவங்க புதுசாக ஒரு சீரியலில் நடிக்க கமிட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் அப்டேட் கொடுத்துருந்தோம். இருந்தாலும் சீரியலோட பெயர் எப்போ வருது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வெளியாகாமல் இருந்தது. இந்த நிலையில் எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. சன் டிவியில் தான் அந்த சீரியலானது ஒளிபரப்பாகுது. சீரியலோட பெயர் vinodhini. இந்த புது தொடரில் தான் நம்ம arthika ஹீரோயினாக நடிக்கிறாங்களாம்மா. இதில் ஹீரோவாக சீரியல் நடிகர் கிருஷ்ணா அவர்கள் தான் நடிக்கிறாராம்மா. வர மே 26ஆம் தேதியிலிருந்து இந்த சீரியலானது ஒளிபரப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சன் டிவியில் arthika நடிக்கிற முதல் சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் தான். இந்த vinodhini சீரியல் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு நம்மளும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எத்தனை பேருக்கு arthika அவங்கள பிடிக்கும், அந்த புது சீரியல் வந்ததுன்னா பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.